இந்த உலகத்தில் உள்ள தெய்வங்களின் பெயர்களுள் ஒரு தெய்வத்தின் பெயரை சொன்னால் அனைவரும் தொடை நடுங்கி போவார்கள். அந்த தெய்வம்தான் சனீஸ்வரர். இந்த சனீஸ்வரனின் தோஷத்தில் இருந்து எவ்வாறு விடுபடுவது, அவரை எவ்வாறு வழிபடுவது என்று அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சனீஸ்வரர் பன்னிரண்டு ராசிகளையும் சுற்றி வருபவர். அது மட்டுமின்றி அனைவருடைய ஜாதகத்திலும் ஏதேனும் ஒரு திருப்புமுனையாகவே அவர் இருப்பார். எனவே அனைவரும் இந்த சனீஸ்வரர் பகவானை வழிபட்டு வர வேண்டும். நமது வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், நாம் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்றால் மற்ற தெய்வங்களை வழிபட்டு வருகிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக சனீஸ்வரர் பகவானை வழிபட்டால் அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். ஏனென்றால் சனீஸ்வரர் பகவான் ஒரு பக்த பிரியர் ஆவார். சனீஸ்வரரின் அனுக்கிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணினால் அவரது அனுக்கிரகத்தை நமக்கு கொடுப்பதற்கு முன்பாக நம்மிடம் காகத்தின் ரூபத்தில் வந்து நம்மை சோதித்துப் பார்ப்பார். அவருடைய ஆசியை பெறுவதற்கு நாம் தகுதியானவரா என்று நம்மை சோதித்த பின்னரே நமக்கான பலனை அவர் அளிப்பார். ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி என்று பலவிதமான சனி தோஷங்கள் இருக்கின்றன. அதனை நீக்குவதற்கு சனீஸ்வரர் பகவானை மனதார உருகி வேண்டி வந்தாலே அவர் நமக்கு வேண்டியதை கொடுப்பார். இவரை வழிபட்டு வரும் பொழுது முதலில் பித்ரு தோஷத்தினை நீக்கி தருவார். அதன் பிறகு வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டுமோ அதனை நிறைவேற்றி தருவார். இந்த சனீஸ்வரனின் அருளை பெறுவதற்கு நாம் முதலில் காகத்திற்கு தினமும் சாதம் வைக்க வேண்டும். சாதம் மட்டும் அல்லாமல் நாம் உண்ணக்கூடிய அனைத்து பொருட்களையும் காகத்திற்கு உணவாக வைக்கலாம்.